ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிரண்டையை வச்சு எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்ப்போம். பிரண்டையில் துவையல்ஸும் சாப்பிட்லாம், குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. முழங்கால் பிரச்சனை உள்ளவங்க, மூலம், செரிமான தன்மை இல்லாதவங்க, மாதவிடாய் கரெக்டாக இல்லாதவங்களாம் இது ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நான் எங்கள் வீட்டிலே முளைச்ச pirandai எடுத்துருக்கேங்க. pirandai வந்து பிஞ்சாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சி இதோட இலைகள்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக அந்த பிரண்டையை உடச்சி அதோட நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஈஸியாக நாரெல்லாம் ரிமூவ் ஆயிடும். ஏன் எண்ணெய் தேய்க்கிறோன்னா பிரண்டையில் வந்து அரிப்பு தன்மை நிறையா இருக்கும். அதனால் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதை ரிமூவ் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிரண்டையை நல்லா உப்பு தண்ணியில் ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெய் வந்து நம்ம இது நல்ல ஒரு மெடிசினாக நம்ம யூஸ் பண்ணலாம். நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மிளகு. நீங்கள் எல்லா உணவுலையும் கொஞ்சம் மிளகு சேர்த்திங்கன்னா அதில் உள்ள அந்த பாய்சன் தன்மையை அது வந்து நீக்கிடும். அதுக்கு தான் மிளகு சேர்த்துக்கிறோம். மிளகுக்கு அவ்வளோ பவர் உண்டு. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் அளவுக்கு உரிச்சிருக்கேன். இதில் ஒரு பதினஞ்சு பூண்டு பல், நாலு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் நம்மளுக்கு வெந்துடும். வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வெந்தாச்சு. இப்போ பிரண்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துக்குவோம். சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா நல்லா எண்ணெயில் அது வத வதங்குறப்ப தான் இதோட அரிப்புத்தன்மை வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக போகும். அதனால் நல்லா எண்ணெயில் வந்து இந்த பிரண்டையை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இது pirandai வதங்குறதுக்குள்ளே இந்த தக்காளியை வந்து பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த ரெண்டு தக்காளி பழத்தை பேஸ்ட்டாக நறுக்கியிருப்போம். பாருங்கள், பிரண்டையும் ஓரளவுக்கு நம்ம நல்லா வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு வெந்து வரப்பே பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி கொஞ்சம் அமுக்கணுன்னா நல்லா மசியும். பாருங்கள், pirandai நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்படி தாங்க வெந்திருக்கும். ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா வெந்துட்டால் தான் நம்மளுக்கு உள்ள நாக்கு வந்து அரிக்காது. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு போயிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இதோட குழம்பு மிளகாய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உரப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நனைய போட்டிருக்கேன். அந்த புளியையும் நம்ம கரைச்சி இதில் ஊற்றிடலாம். நல்லா நம்மளுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புளிப்பும் உப்புமா சாப்பிட்றப்ப நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா இந்த புளி தண்ணியையும் ஊற்றி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் கத் கட்டியாக வச்சு சாப்பிட்டாதாங்க நல்லாயிருக்கும். நல்லா வத்த குழம்பு மாதிரி கட்டியாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கேற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் நல்லா இது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலா வாடை எல்லாம் அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கொதிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஒரு அளவுக்கு நல்லா வத்தி இருக்குது. நம்ம உப்பு உரப்பு எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிரண்டையுமே நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. நான் ஒன்று உங்களுக்கு வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நல்லா இப்படி இது பண்ணுறப்ப இந்த pirandai வந்து நல்லா ம மடங்கணும். இப்படி நல்லா மசிக்கிறப்ப நல்லா மசிஞ்சிடும். இந்த அளவுக்கு நல்லா pirandai வெந்துருச்சு. இது நீங்கள் அழகாக சும்மா சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் சேர்க்கிறது வந்து ரொம்ப உடம்புக்கும் நல்லது, நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டுமே நல்லா கொடுக்குங்க. வெல்லம் வந்து அந்த புளிப்பு உரப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் தூக்கி நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வெல்லம் கொஞ்சம் ஒரு துண்டு அளவுக்கு மட்டும் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க. போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா கட்டியாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக நல்லா அந்த சின்ன வெங்காயம் பூண்டு இதோட வச்சு நம்ம சாப்பிட்றப்ப குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இந்த குழம்பு வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் குழந்தைங்களும் இது விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஹெல்த்தியான ஒரு pirandai kulambu எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாச்சும் சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.